யூவியைட்டிஸ். நமது கண் மூன்று அடுக்குகளால் ஆனது. வெளிப்புற ஸ்கிலீரா, உட்புற ரெட்டினா, இடையில் உள்ளது யூவியா. இந்த யூவியா பகுதியில் வீக்கம் ஏற்படும் நிலையில் நாம் யூவியைட்டிஸ் என்கிறோம். 80% காரணம் இல்லாமல் இந்த நோய் வரலாம். இயற்கையாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகள், புரோபயாடிக் உணவுகள், யோகர்ட், புளிக்கப்பட்ட காய்கறிகள், நொதித்த உணவு அதாவது ஃபர்மெண்டட் ஃபுட்ஸ், இவை புரோபயாடிக் உணவுகள். சல்போரோஃபேன் நிறைந்த உணவுகள், முட்டைக்கோஸ் சல்போரோஃபேன் நிறைந்த உணவு, குளூட்டமின் நிறைந்த உணவுகள், கீரைகள், முட்டை, கோழி இறைச்சி, மீன் இவை குளூட்டமின் நிறைந்த உணவுகள். ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் நிறைந்த உணவுகள், இவை உடலில் ஏற்படும் அழற்சியை குறைத்து நுண்ணிய நோய் எதிர்ப்பு செயல்களை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. மீன்கள், வால்நட் இவற்றில் கொழுப்புச் சத்து அதிகம் உள்ளது. இயற்கையாக அழற்சி குறைக்க உதவும் உணவுகள். மஞ்சளில் உள்ள குர்குமின் ஒரு சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட். ஆலிவ் எண்ணெய், முந்திரி பருப்பு, சூரியகாந்தி விதைகள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோஸ், பழுப்பு அரிசி, பிரவுன் ரைஸ், இஞ்சி, கிரீன் டீ, காளான், பப்பாளி, பெரிக்காய், தர்பூசணி போன்ற பழங்கள்.